இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. புத்தேந்தல் கிராமத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழா உரியடி நிகழ்ச்சி. ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் அருகே உள்ள புத்தேந்தல் கிராமத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழா ஊராட்சி மன்ற தலைவர் கோபிநாத் தலைமையில் புத்தேந்தல் யாதவர் இளைஞர் நற்பணி மன்ற இளைஞர் மன்றம் மற்றும் அனைத்து மகளிர் மன்றம் இணைந்து இவ்விழாவினை ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவில் இன்று காலை வழுக்கு மரம் ஏறுதல் மற்றும் சிறார்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள், மாலையில் உரியடி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிராம மக்கள் அனைவரும் இந்நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். வணக்கம்.
யாரு? ஏய், இந்த ஆளு ஏன் இங்கிட்டு கிழக்கு பக்கம் நிக்கிறாள்? கம்பத்துக்கிட்டு யாரு? டேய், டேய், இந்த இங்க நிக்கிற ஆள கொஞ்சம் ஓரமா போப்பா, தள்ளி போப்பா, தள்ளி போப்பா, தள்ளி போப்பா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.